மார்க்கு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள். மார்க்கு நற்செய்தி, Gospel of Mark chapter three thirteen to fifteen.
அதன் பின்பு இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார்.
ஆண்டவர் சீடர்களை எதற்காக அழைத்தார் என்று இந்த பகுதியில் சொல்லப்படுகின்றது. முதலாவதாக தம்மோடு இருக்கவும். எதற்காக அழைத்தார்? தம்மோடு இருக்கவும். இரண்டாவது நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும். ரெண்டாவது வேலை பார்த்தீங்களா? அவர் கூட முதல்ல இருக்கணும், அதுக்கப்புறம் நற்செய்தியை பறைசாற்ற உலகம் முழுசும் போகணும். அப்ப மூன்றாவது என்னது? மூன்றாவது பணி பேய்களை ஓட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் முழுசும் பேய் நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். உலகத்துல ஏகப்பட்ட பேய் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த பேயை ஓட்டுறதுக்கு யாருக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுக்கிறாரு? ஆ? சீடர்களுக்கு. யாரு சீடர்கள்? நீங்க தான். ஹல்லேலூயா. அப்ப மூன்று காரியத்துக்காக ஆண்டவர் உங்களை இன்னைக்கு அழைக்கிறார். என்னென்ன மூன்று காரியம் சொல்லுங்க பார்க்கும். அவரோடு இருப்பதற்கு, அப்புறம் நற்செய்தியை பறைசாற்றுவதற்கு, மூன்றாவது பேய்களை. ஒரு கிறிஸ்தவன் என்றால் யாரு கிறிஸ்தவன் சொன்னா இந்த மூன்று காரியங்களையும் செய்யறவன். அவரோட இருக்கணும்னா என்ன அர்த்தம்? ஜெபம் பண்ணணும்னு அர்த்தம். அவரோடு இருக்கிறதுனா அவர் பாதத்தில் அமர்ந்து பைபிளை படிச்சு அவர் கூட பேசி அவரோட இருப்பது தான் முதலாவதாக நீங்க செய்ய வேண்டியது. இடத்த உடனே பைபிளை தூக்கி வெளியில போயிடாதீங்க, மொத்து வாங்கின்னு தான் வீட்டுக்கு திரும்பி வருவீங்க. முதல்ல நீங்க என்ன செய்யணும்? அவரோட இருக்கணும். அப்படின்னா என்ன? பைபிளை படிச்சு ஜெபிச்சு ஜெபிச்சு அப்பா என்னை நிரப்புங்க. எப்படி சீடர்கள் இயேசுவோடு மூன்று வருஷம் தங்கி இருந்து அவர் செய்யறதெல்லாம் பார்த்து அவர் சொல்றதெல்லாம் கேட்டு ஒரு நற்செய்தி பணியாளராக மாறினாங்களோ, அதே போல நாங்களும் அஞ்சு வருஷமா அங்க தியானம் நடத்தின்னு தான் இருக்கோம். நிறைய முகத்தை பார்க்குற அஞ்சு வருஷமா நீங்க வந்துதான் இருக்கிறீங்க. எப்போ நீங்க நற்செய்தியை பறைசாற்ற போறீங்க? இந்த ஐந்து ஆண்டுகளாக ஆண்டவரை அறிந்து கொண்டு இங்க வந்த நற்செய்தி நீங்க கேட்டு இருக்கிறீங்கன்னா நாலு பேருக்கு எடுத்து சொல்ல வேண்டியது யாருடைய காரியம்? உங்க வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்க அத்தனை பேருக்கும் இயேசுவை பத்தி சொல்லி கொடுக்கிறது யாருடைய கடமை? உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மார்க் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனத்தை வாசியுங்கள். Mark chapter sixteen verse fifteen.
இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
பாத்தீங்களா, ஆண்டவர் என்ன சொல்றாரு? உலகமெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகமெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் சொல்றார். அதன் பிரகாரம் நம்ம இந்தியாவுக்கு வந்த அப்போஸ்தலர் யாரு? புனித தோமையார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து இயேசுவை பற்றி சொல்லி கொடுத்தார். அவர் அன்னைக்கு போட்ட விதை முளைச்சு முளைச்சு இது வரைக்கும் ரெண்டு கோடி தான் வந்திருக்கு.
இன்னும் இருக்கிற பாக்கி நூத்தி முப்பத்தி எட்டு கோடி மக்களை அவர்களுக்கு நற்செய்தியை சொல்ல வேண்டியது உங்க ஒவ்வொருத்தருடைய கடமை. பிரியமானவர்களே, திருச்சபை சட்டம் என்ன சொல்ல தெரியுமா? திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் நற்செய்தியை பறைசாற்ற உரிமையும் கடமையும் உண்டு. எல்லாம் ஞானஸ்நானம் வாங்கியிருக்கீங்க இல்லையா? ஞானஸ்நானம் வாங்கின அத்தனை பேருக்கும் திருச்சபையை இயேசுவை பற்றி எடுத்து சொல்ல கடமை இருக்குது, உரிமை இருக்குது. யாரும் உங்களை தடுக்க முடியாது. புனித பெனடிக்ட், பதினாறாம் பெனடிக்ட் சொல்றாரு, நற்செய்தியை பரப்புவது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமை. போப்பாண்டவர் சொல்றாருங்க, நற்செய்தியை பறைசாற்றுறது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமை. ஆண்டவர் இயேசு சொல்றாரு, உலகம் முழுசும் போய் நற்செய்தியை பறைசாற்றுங்கன்னு. நம்ம திருச்சபை சட்டம் என்ன சொல்லுது? நற்செய்தியை பறைசாற்றுங்கன்னு சொல்லுது. திருப்பலியில இது நம்பிக்கையின் மறை பொருள் அப்படி என்ன பாடுவீங்க? தேவரீர் வருமளவும் உமது மரணத்தை உமது உயிர்ப்பையும். நல்லா திரும்ப சொல்லுங்க, தேவரீர் ஆ ஓ மரணத்தை அறிக்கையிடுகிறோம், உமது உயிர்ப்பையும். ஆண்டவரே நீர் மறுபடியும் வருவளவும் உமது மரணத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். நீங்க மரிச்சீர், உலகின் பாவங்களுக்காக நீர் மரித்தீர் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ரெண்டாவது, நீர் உயிரோடு இருக்கிறீர் என்று நாங்கள் எடுத்துரைக்கின்றோம். நாலு பேருக்கு இயேசு இன்னும் உயிரோடு இருக்கிறாரு. ஐயா கவலைப்படாத, கவலைப்படாத, வா ஜெபத்துக்கு வா, தியானத்துக்கு வா, நான் இந்த ஜெபத்துக்கு போறேன், அங்க தியானத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு வாங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த உலகம் இருக்குன்னு தெரியல ஐயா. ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கின்றது. ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரிடம் கூட்டிக் கொண்டு வர வேண்டியது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவும் அறிக்கையிடும். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடும். எல்லா நாவும் எதை அறிக்கையிடணுமா? இயேசு ஆண்டவர். சொல்லுங்க பார்க்கும். மீண்டுமா, இயேசு ஆண்டவர், இயேசு இரட்சகர், இயேசு என் மீட்பர், இயேசு என் ராஜா. ஹல்லேலூயா. எல்லா நாவுமே அறிக்கையிடணும். ஹல்லேலூயா.